உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போறோம். அதாவது சந்தன கடத்தல் மன்னன் அப்படின்னு வீரப்பன் அவர்களை சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் யானை தந்தம் கடத்தினாரு, வீரப்பன் வந்து 1000 யானைகளை கொன்னாரு, 2000 யானைகளை கொன்னாரு, வீரப்பன் வந்து ஒரு மோசமான ஆளு இப்படின்லாம் அந்த காலகட்டத்தில் செய்திகள் அப்படிங்கிறது வரும். காலப்போக்கில் தான் தெரிஞ்சுது வீரப்பனை விட பெரிய பெரிய கும்பல்கள்லாம் அதை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அது எல்லாமே கொஞ்சம் ஆளுமை மிக்க கும்பல், அதிகாரமிக்க கும்பல் அப்படிங்கிறதால பழிய போடுறது வீரப்பன் அவர்களோட பேர்ல போட்டாங்க அப்படிங்கிறது வந்தது நமக்கு. இப்போ அவர் 2004 மரணிச்சு அதன் பிறகு இப்போ 20 வருடம் கடந்து போயிடுச்சு. இன்னைய வரைக்கும் யானை தந்தம் கடத்தப்படுது, நின்றுக்கா அப்படின்னா இல்லை. இப்போ ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. ஒரு யானை தந்தம் கடத்தல் கும்பல் கோவை மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கு. இந்த கும்பல் தலைவியோட ஓ பன்னீர்செல்வம், OPS மகன், ரெண்டாவது மகன் ஜெயபிரதீப்புக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது இங்கே எழுந்திருக்கு. ஏன்னா இந்த கடத்தல் கும்பல் தலைவியா இருக்கக்கூடிய சங்கீதா அப்படிங்கிற பெண்மணிக்கு OPS மகன் நிறைய பண உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சிருக்காரு. இதை கைதாகிறதுக்கு முன்னாடி அந்த கடத்தல் கும்பல் தலைவியான சங்கீதாவே தன்னோட முகநூல்லாம் பதிவிட்டுக்கிட்டும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் ஜெயபிரதீப்போட இருக்கக்கூடிய படத்தை எடுத்து போடுறது, ஜெயபிரதீப் இருந்து பணம் வாங்கி பல பேருக்கு இவங்க உதவி செய்யற மாதிரி செய்யறது, இவரோட வீடு இடிஞ்சு போனப்ப ஜெயபிரதீப் வந்து பணம் கொடுத்தது, இப்படி பல சம்பவங்கள் அப்படிங்கிறத இந்த கடத்தல் கும்பல் தலைவியான சங்கீதா அப்படிங்கிறவங்களே முகநூல்ல பதிவாகவும் வெளியிட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த கடத்தல் கும்பலுக்கும் OPS மகனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு நாம சந்தேகப்பட வேண்டியது அப்படிங்கிறது இங்க ரொம்ப அவசியமாயிடுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரியான கடத்தல் கும்பல், யானைகளை கொன்னு தந்தத்தை கடத்தக்கூடிய கும்பல் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கு. ஒரு காலகட்டத்தில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த 3 மாநிலத்தில் எவன் யானை தந்தத்தை கடத்தினாலும் அது வீரப்பன் அப்படிங்கிற ஒரு தனி மனிதர் பேர்ல எழுதப்பட்டுருச்சு. அப்ப நம்ம வீரப்பனை கணக்கு காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளே பல சந்தன மரத்தை கடத்தி வித்திருக்காங்க. அதிகாரிகளே ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீரப்பன் பேர்ல இஷ்டத்துக்கு யானை வேட்டையாடியவர்கள் அங்கங்கே இருந்தாங்க. இது அந்த காலகட்டத்தில் மீடியாக்கள் பெருசாக வெளியே கொண்டு வரல. வீரப்பன் வந்து பாலாறுல குண்டு வச்சாரு, வீரப்பன் அவங்கள கொன்னாரு இவங்களை கொன்னாருன்னு வந்துச்சே தவிர மக்களை அதிரடிப்படையினர், அந்த STF கூட்டு அதிரடிப்படை என்ன சித்திரவதைகளை செஞ்சுது, எவ்வளவு போலி என்கவுண்டர்களை செஞ்சுது, எத்தனை பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இன்னைக்கு பேசக்கூடிய மீடியாக்கள் அன்னைக்கு பேசலை. என்ன காரணம்? அதிகார வர்க்கத்தோட தலையீடு அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இன்னைக்கு நாம் என்ன பேச போறோம் அப்படின்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதி வழியா யானை தந்தம் கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இதையடுத்து மாவட்ட வனத்துறை அலுவலரான ஜெயராஜ் அப்படிங்கிறவர் தலைமையில 2 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு குழுவுக்கு மதுரை வனச்சரகர் அருண் அவர்களும் இன்னொரு குழுவுக்கு கோவை வனச்சரகர் திருமுருகன் அப்படிங்கிறவரும் தலைமை தாங்க. 2 குழுக்களும் வாகன சோதனை அப்படிங்கிறத தீவிரப்படுத்தி இருக்காங்க. இந்த சூழல்ல துடியலூர் பகுதியில வாகன சோதனையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொலிரோ வாகனம் வேகமா வந்திருக்கு. அந்த வாகனத்தை வழிமறிச்சு சோதனை பண்ணணுங்கிறதுக்காக நிறுத்தியிருக்காங்க. அந்த வாகனம் அப்படிங்கிறது இடிச்சு தள்ளிட்டு பறந்து போயிருக்கு. என்னடா இது, ஏதோ பெரிய தப்பு நடக்குது போல இருக்கே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா சாதாரணமாக நம்ம வண்டியை நிறுத்தி செக்அப் பண்ண சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க துரத்தி பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சினிமா காட்சிகள் மாதிரி அந்த சேசிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு. கடுமையான துரத்தலுக்கு பிறகு தடாகம் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற வீரபாண்டி அப்படிங்கிற கிராமத்துக்கிட்ட இந்த பொலிரோ வாகனத்தை மடக்கி பிடிச்சா உள்ள ஒரு பெண்மணி உட்பட 5 நபர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள பிடிச்சு விசாரிக்கும் போது, நாங்க யானை தந்தம் கடத்திக்கிட்டு வந்தோம், நீங்க வழிமறிச்சதும் நாங்க பயந்துட்டோம், வேகமா வந்துட்டோம், அதனாலதான் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. சரி, யானை தந்தம் எங்க அப்படின்னு கேட்டோம்னா, நாங்க உங்களை தாண்டி வரும்போது நீங்க துரத்துற விஷயம் தெரிஞ்சு வழியில ஒரு பள்ளத்துல யானை தந்தத்தை வீசி எறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கு போய் பார்த்தா யானை தந்தம் இல்லை, அதுக்குள்ள வேற எவனோ எடுத்துட்டு போயிருக்கான். சாதாரணமா ஒரு 10 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு, அட ஒரு தங்கம் வெள்ளி பித்தளை ஏதோ ரோட்ல கிடந்தா எவனோ ஒருத்தன் எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு போயிடுவான். யானை தந்தம் கிடந்தா எவனா ஒருத்தன் எடுத்துட்டு போவானா? அது பெரிய பிரச்சனையாகும். கண்டிப்பா இப்ப நாமளே போறோம், ரோட்ல ஒரு யானை தந்தம் கிடக்குதுன்னா காவல்துறைக்கு தான் தகவல் கொடுப்போம், வனத்துறைக்கு தகவல் கொடுப்போம், இங்க கிடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடக்கூட மாட்டோம் நம்ம. ஆனா வீசி எறிஞ்ச நேரத்துல, குறுகிய நேரத்துல அதை யாரோ எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா இந்த குழுவிலேயே இருந்த யாரோ ஒருத்தர் வண்டியில இருந்து இறங்கி அதை தூக்கிட்டு போயிருந்திருக்கலாம் பாதி வழியில அப்படிங்கிற மாதிரி தான் நாம சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. சரி, இதுல கைது செய்யப்பட்ட நபர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பக்கத்துல இருக்கிற பிதர்காடு அப்படிங்கிற ஒரு பழங்குடி கிராமத்தை சேர்ந்த பழங்குடி சங்கத்தோட செயலாளராக இருக்கக்கூடிய விமல் சங்கீதா பழனிசாமி அப்படிங்கிற சங்கீதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் இந்த கடத்தல் கும்பலுக்கு தலைவியா இருந்திருக்காங்க. இந்த சங்கீதாவோட சேர்ந்து பாத்தீங்கன்னா கோவை கீரானத்தம் பகுதியை சேர்ந்த சர்வேஷ், இடையார்பாளையம் பகுதியை சேர்ந்த விக்னேஷ், வெள்ளலூர் பகுதியை சேர்ந்த லோகநாதன், நாகமா நாயக்கம் பகுதியை சேர்ந்த ஆரோக்கிய அருள் மற்றும் பாலமுருகன், இத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சங்கீதா அப்படிங்கிற பெண்மணி கைது செய்யப்பட்டாங்கல்ல, இவங்க ஓபிஎஸ் தரப்புல, ஓபிஎஸ் கிட்ட இப்ப கட்சி கிடையாது, அதிமுகவில் அவர் நானும் இன்னும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடியை கூட பயன்படுத்த முடியாம துரத்தி விட்டாங்க. ஆனா அவர் நானும் அதிமுகங்கிற பேர்ல ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு இல்லையா, சுயேட்சை சின்னத்துல இருந்தாலும் ஓபிஎஸ் அணின்னு வச்சுக்குவோம். அந்த ஓபிஎஸ் அணியோட நீலகிரி மாவட்ட இணை செயலாளர் தான் இந்த சங்கீதா.
சாதாரணமா யாரோ கட்சியில இருக்கக்கூடியவங்க தப்பு செய்யலாம், அதுக்கு எப்படி OPS பொறுப்பாவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா அப்படி பகிரங்கமா நம்மளால குற்றம் சாட்டவும் முடியாது. ஆனா இந்த சங்கீதா அப்படிங்கிற பெண்மணி OPS இளைய மகன் ஜெயபிரதீப்போட அதிதீவிர விசுவாசியா இருந்திருக்கார். பல முறை அவரை சந்திச்சிருக்கார். கட்சிக்காரர்கள்னா போய் சந்திக்கிறது சகஜம் தானே, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த சங்கீதாங்கிற பெண்மணி பழங்குடி சங்க செயலாளர் அப்படிங்கிற பேர்ல அந்த பகுதியை சேர்ந்த பழங்குடி பெண்களுக்கு நிறைய உதவிகள் அப்படிங்கிறதையும் செஞ்சிருக்காங்க. ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி இருந்திருக்காங்க. இவ்வளவு உதவிகள் செய்யறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது வசதி இருக்கா அப்படின்னு பார்த்தா இவர்கள் கிட்ட வசதி இல்லை. இவங்க செய்யக்கூடிய உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல ஜெயபிரதீப் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பணமாக தான் இருக்கு. இவங்களே இது எல்லாமே முகநூல்ல பதிவிட்டிருக்காங்க. அதோட கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி இவரோட வீடு மலைச்சரிவுல அந்த மலை வெள்ளத்துல இடிஞ்சு போனப்ப இவருக்கு வீடு கட்டுறதுக்கும் ஜெயபிரதீப் தான் பணம் கொடுத்திருக்காரு. இதை இந்த விமல் சங்கீதா பழனிசாமி அப்படிங்கிற சங்கீதாவே தன்னோட முகநூல்லையும் பதிவிட்டிருக்காங்க. அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு நபர், தொடர்ச்சியா நம்ம கூட புகைப்படம் எடுத்துக்கக்கூடிய நபர், அதிக உதவிகளை நாம அவங்க செஞ்சிருக்கோம். அவங்க இந்த மாதிரியான கடத்தல் வேலைகள் எல்லாம் செய்யறாங்களா அப்படின்னு இவர் சந்தேகப்பட்டிருக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. அந்த வகையில நம்ம ஜெயபிரதீப்பை ஆகாது அப்படின்னு குறை சொல்றதுக்கும் வேலை இல்லை. ஆனா இந்த கடத்தல் கும்பல் தலைவிக்கு இவ்வளவு உதவிகள் செய்யறதுக்கு கைமாறா இந்த சங்கீதா கிட்ட இருந்து ஏதாவது ஜெயபிரதீப் அடைந்திருப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் இங்க எழாம இல்லை. தொடர்ந்து விசாரணை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இவங்க எல்லாமே சிறைக்கும் அனுப்பப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்த கட்ட விசாரணையில என்ன நடக்குது அப்படின்னு தெரிய வரும். இது மாதிரி பலர் யானை தந்தம் கடத்தக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது இன்னைக்கும் பல இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா பழி போடுறதுக்கு வீரப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரியான கும்பல்கள் மாட்டிக்குது. வீரப்பன் மாதிரி ஒரு நபர் உருவெடுத்தா ரொம்ப அழகா பழியை தூக்கி அவங்க மேல போட்டுட்டு இவங்க எல்லாமே தப்பிச்சிருவாங்க. அதனால இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு வீரப்பன் உருவாகாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.